Solid set-top பாக்ஸில் powervu எப்படி போடணும் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். மெனுவை முக்கிட்டு மொதல் ஃபஸ்ட்டு சாரி ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு powervu சேனலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பார்ப்போம். இது ஒரு ஸ்க்ராம்பிள் சேனல். இப்போ இந்த சேனலுக்கு powervu set பண்ணி பார்ப்போம். இப்போ நான் யூஎஸ்பியில் போட்டு வச்சிட்டேன் ஆல்ரெடி. உள்ள கீ உள்ளே போய் கீ எடிட்டரில் போய் softcam key உள்ளே பார்த்தா கீ எதுவும் இல்லை. இப்போ மறுபடியும் எங்கேயும் அக்சஸ் கண்ட்ரோலுக்குள்ளே வர்றோம். அப்லோட் பை ஃபைல் யூஎஸ்பிக்குள்ளே உள்ளே போய் softcam key அதை ஒரு கிளிக் பண்ணிவிட்டு ஓகே பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு லோடு ஃபைல் ப்ளூ கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா ஓகேன்னு அங்கே வரோம். இப்போ channel view ஆகிறத நீங்கள் பார்க்கலாம்.
People think of bears as either a bloodthirsty man-eater or as a teddy bear.
அவ்வளோதான்.
My experience tells me they're somewhere in between.
இதுதான் இப்படி தான் powervu போடணும்.
Nobody's taken captive raised bears and tried to
mostly full key இருந்துச்சு அப்படின்னா ஒன்றுக்கு போட்டாவே போதும், எல்லாமே வந்துடும்.
You're supposed to chase it.
இப்போ டிஎல்சிக்கு பார்ப்போம், இதுலேயும் ஓடும்.
키가 들어가게 됩니다.
Next
The ingredients in a king's meal came from all the ancient provinces. So, recipes from mountainous provinces.
Sony சிக்ஸுக்கு இப்போ பார்க்க போகிறேன். ஹெச்டிக்கு அதுவும் ஓடுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே இதில் நெட்லேயே கிடைக்கும். நீங்கள் அப்படியே டவுன்லோட் பண்ணி போட்டுக்கலாம். சோனி குரூப் எல்லாமே ஓடும்.
किंतु तभी हनुमान द्वारा आकर लक्ष्मण को रोक लिए जाने पर लक्ष्मण को।
மோஸ்ட்லி சோனி குரூப் எல்லாமே ஓடும்.
I understand यार कि डॉक्टर तोहरा से मिलती रहती है।
சாரி,
Woman just making history in so many ways.
எல்லா ஹெச்டி சேனலுமே அக்யூரேட்டாக கிளியராக ஓடும்.
More than one female throwing doubles in this field and putting them to their feet.
இந்த ஸ்டெப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அக்யூரேட்டாக ஓடும்.
Now the fourteen-year-old Kelly Sildaru in second place, getting the silver.
पूरा पूरा शक है
என்னண்ணா சொல்லு.
और आप साबित कीजिए कि हमारा यह शक बेबुनियाद है।
सर, इस बात पर कोई शक नहीं है कि हमारी फैमिली और जीजू की फैमिली में हमेशा से क्लास डिफरेंस रहा है। हमारी फैमिली वेल ऑफ है, जीजू की मिडिल क्लास।
तो इस डिफरेंस से आपके।
Max H D channel.
இது பார்த்தீங்கன்னா ஏஎஸ்என் ஏஎக்ஸ்என்னோட ஹெச்டி சேனலு. எல்லாமே நீங்கள் பவர்வியூ மோட்லேயே பார்த்துக்கலாம். அப்புறம் பிக்ஸு ஹெச்டி உங்களுக்கு ஹாலிவுட் சேனலாக ஓடிக்கிட்டு இருக்கான்.
Can I marry your
மீண்டும் சந்திப்போம் இன்னொரு வீடியோவில்.